5 மாதம் முடிஞ்சு 16 மாதமாக ஆரம்பித்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்திருக்கும் ஆணையர் அவர்களே மற்றும் துணை ஆணையர், மண்டல தலைவர், நம்ம சிஇ சாரு, சிஹெச் மேடம், பிளானிங்காக இருக்கட்டும், இந்த மண்டலத்துக்கு உட்பட்ட 15 மாமன்ற உறுப்பினர் அவர்களே, பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களும் வணக்கம். ஏற்கனவே வந்து நம்ம வந்து இந்த முகாம் ஆரம்பித்து மிக சிறப்பாக நடைபெற்றாலும் அதான் மெயின் ஆஃபீஸ்க்கே அலைஞ்சிக்கிட முடியாது. ஆணையாளர் மற்றும் அது துறை சம்மந்தப்பட்ட அனைவரும் இருந்தாலும் பேர் மாற்றமாக இருக்கட்டும், பெர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், உடனே உடனே வரும். ரோடு என்ன எடுக்கணும், ரோடோட கான்செப்ட் முன்னாடி கவுன்சிலர் கோரிக்கை, நான் நேராக போகிற சந்திக்கிற கோரிக்கை, ஸ்கூல் போகிற சோனு, கோயில் போகிற சோன் ரோடெல்லாம் கவர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து மக்கள்கிட்ட வந்த மனுவை பொறுத்து நம்ம எல்லாமே கவர்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட 964 ரோட்டில் ஒரு 200 கம்ப்ளீட் பண்ணாலும் இன்னும் ஒன்று ஒன்றா படிப்படியாக வந்துகிட்டு இருக்குது. இப்போ மழைக்குள்ள வேலையை நம்ம செஞ்சு கொண்டிருக்கோம். எந்தெந்த இடத்துல ட்ரெயின் பண்ணணும், ஏன்னா கிட்டத்தட்ட 2023 நிறைய மழையை பார்த்தாச்சு. 100 வருஷம் இல்லாத மழையை பார்த்தாச்சு. 24 அதே அளவு மழை பெஞ்சாலும், சென்டிமீட்டரை சொல்கிறேன், பெஞ்சாலும் ஊருக்குள்ளே தண்ணி வராமல் பாதுகாத்தாச்சு. இந்த வருஷம் அதிலிருந்து எந்தெந்த ஏரியாவில் மோட்ரு யூஸ் பண்ண வேண்டியதோ கிராவிட்டிலையும் போகும், மோட்டர்லையும் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பல்வேறு கட்டங்களாக பிரித்து, அதாவது கிட்டத்தட்ட 206 பார்க் சைட்டு, பார்க் சைட்னா பூங்காவுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் ஒரு 53 அங்கங்கே லைவில் இருந்தாலும் மக்கள், அதாவது இளைஞர்கள் விரும்புகிற மாதிரி சின்ன சின்ன உடற்பயிற்சி அந்தந்த இதெல்லாம் சத்தியவிநாயகபுரம் ஸ்கூலில் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. சத்தியவிநாயகபுரம் இப்படி பழைய பார்க்கையும் ரிப்பேர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கோரிக்கை, கவுன்சிலரோட கோரிக்கை இருக்குது. படிப்படியாக ஒன்று ஒன்றா நிறைவேற்றப்படும். இந்த ஏரியாவில் ஒரு சில இடத்துல கிருஷ்ணராஜபுரம் கிட்டத்தட்ட 30 வருஷம் 40 வருஷம் இல்லாத பகுதியை ரோடோ காணோ வந்து கொண்டிருக்கிறது. அந்த பகுதி நிறைவேற்றப்படும் தெரிவித்துக்கிறேன். 243 ரெண்டு நடவடிக்கை உள்ள உங்களுக்கு தெரியும். குடிநீர் சம்பந்தமாக குடிநீர் இல்லாதவங்களுக்கும் தீர்வு பிரச்சனை இருக்குது. ஏன்னா அந்த ஹவுசிங் போர்டு லேண்ட் டிஸ்பியூட் நடந்துகிட்டு இருக்குது. அது அரசாங்க ஜீவோ இருக்குது. என்ன இருக்குன்னா, தேவைக்கு எடுத்த இடம் யூஸ் பண்ணாட்டா அவங்களுக்கே கொடுத்துருவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஈபி இருக்குது, வீடு கட்டிட்டாங்க, நம்ம தீர்வை போட்டாச்சு, குடிநீர் அஃபிடவிட் முறையில் கொடுப்போம். இப்படி என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை உடனே தெரிவித்து ரெடி பண்ணிக்கிறோம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக நீங்கள் கால் சென்டர்லையும் கூப்பிடலாம். இது போக உங்களுடன் முதல்வர் ஸ்கீம் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3 வார்டு போட்டு கிட்டத்தட்ட 60 வார்டு முடிச்சாச்சு. 40 நம்ம மாநகராட்சிக்கு அலாட் பண்ணது. அந்த போட்டால் நிறைவேறதுக்கு அங்கங்கே இப்போ 6 வார்டு 4 வார்டாக நடந்துகிட்ருக்கு. அதுலேயும் நீங்கள் விட்டு போனாலும் 43 துறைகள் இருக்குது. இந்த 43 துறைகள் கொடுத்தாலும் அதை செயல்படும்னு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கங்க.